நிறைவு பேச்சாளராக திரைப்பட இயக்குனர் சென்னையிலிருந்து மதன் வாங்க.
ஆலால கண்டா அழலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உன் கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா இது நிற்காது ஒரு போதும். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். வணக்கம்னா இப்படி சொல்லணும்.
வணக்கம்னா இப்படி சொல்லணுமாமா? கேட்டுக்குமா.
என்னவா என்னவா
என்ன வேணா?
ஆனா உங்க மேல எனக்கு செம்ம காண்டுங்க.
என் மேல எம்பா காண்டு?
எவ்வளவு ஒரு பெரிய விழா.
ஆமா,
இவ்வளோ பெரிய விழால வந்து இவ்வளோ பேர் முன்னாடி உட்காந்துருக்கோமே, இவங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணலாமா?
நான் துரோகம் பண்ணனா?
அதுவும் அந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணலாமா?
நான் என்னப்பா துரோகம் பண்ணேன்?
தெரியாம பண்ணிட்டாப்ல, கோச்சிக்காதீங்க. அடுத்த வாட்டி நடக்காம நான் பாத்துக்கிறேன். அதுக்காக கல்லு கில்லு தூக்கி விட்டுறாதீங்க, பாவம் வயசானவர். இது ரிப்பீட் ஆகாது.
அம்மா நான் என்னப்பா துரோகம் பண்ணேன்?
பொதுவா எல்லா நிகழ்ச்சிகளும் நல்ல நல்ல பேச்சாளர்கள் தான் கூட்டிட்டு போவாரு. ஆனா இன்னைக்கு பேச்சாளர் ஷார்டேஜ், ரெண்டு சித்தபிரம பிடிச்சவங்களை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேன். முதல்ல பேச அண்ணனுக்கு 1986ல இருந்து மூளை வளரல, குரோத் இல்ல. அடுத்ததா வந்து பேசினவங்க பிறக்கும் போதே மூளை இல்லாம தான் பிறந்துக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சித்தபுரமா பிடிச்சவங்களா?
இவங்க ரெண்டு பேரும் ஆதார் கார்டுலயே அழகா தெரிவாங்களா. நல்லா மூஞ்ச ஊத்து பாத்தீங்கன்னா பழைய 10 பைசாவை புதைச்சி எடுத்த மாதிரியே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசி பாடினதுக்கே நாங்க பாட்டு போட்டுக்கிறோம் தெரியுமா?
இவங்க பேசி பாடந்துக்க பாட்டா?
புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த, கொஞ்சம் உறுத்து கேளு மதனு பாடு கருத்த. புள்ளிக்குத்தான் புள்ளி வச்சா சிறுத்த, கொஞ்சம் உறுத்து கேளு மதனு பாடு கருத்த. முக்க பில்லடு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்த, முக்க பில்லடு போட்டு இவ்வளவு நேரம் அறுத்த. இஞ்சி போன தொண்டையில பாட்டத்தானே கெடுத்த, நல்ல பாட்டத்தானே கெடுத்த. அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு, நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ டீயில தொட்டுன்னு துண்ணு.
நான் தைரியமா சொல்லுவேன், ஆயிரக்கணக்கான பாட்டு நீங்க பாடினாலும் இந்த ஒரு பாட்டுக்கு இணையாவது தெரியுமா? அழகு ராணி பொண்ணு. இவ்வளவு அருமையான தத்துவம் பா, நான் பாராட்டுறேன்பா. என்ன தத்துவம் தெரியுமால? அழகு ராணி பொண்ணு, உனக்கு என்ன வேணும் கண்ணு.
நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ டீல தொட்டுன்னு துண்ணு. அது ஏன் தெரியுமா டீல தொட்டுன்னு துண்ணும்? வெறும் பண்ணு துண்ணா மாரடிச்சிக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளவுதான் சொல்லணும்.
வெறும் பண்ணு தின்னா மாற அடிச்சுக்குமாமா, டீல தொட்டுன்னு தின்னும்.
அதை விட்டு அதுங்கிட்ட போயிட்டு நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, வைக்கும் போது நல்ல பேரை வைங்க ஐயா. இவங்களுக்கு வாய்க்கு வந்த பேரை வச்சு அடிச்சு அடிச்சு வச்சுட்டு நல்ல பேரை வாங்கினா அவன் மல்லிகல்ல போயா பேர் வாங்கிட்டு வர போறான். இது கூட பரவாயில்ல. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நான் கேட்குறேன், பூரா அவங்கள நம்பியே இருக்குன்னா நீங்க எதுக்கு வந்துக்கிற? இல்லை நீங்க என்னதான் பண்ண போறீங்க சொல்லுங்களேன்.
ஆமாம்பா, நல்ல நல்ல பிள்ளைங்க நம்பியே நாடு இருந்தா அப்படி என்ன நீ நாத்து இருக்கிற அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
இது இது எதுக்கு எடுத்தாலும் அந்த பழைய கவிஞர்கள் பாட்டுன்னு சொல்லி என்னமோ எங்க பாட்டால தான் நாடு அப்படியே கெட்டு போய் குடிச்சவரா போயிருக்கிற மாதிரிலாம் பேச வேண்டியது.
ம்
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் எங்க பாட்டும் எல்லாமே ரொம்ப தரமான பாட்டா இருக்கு. அதுவும் நான் வரும்போது சென்னையிலேருந்து பஸ்ல வரும்போது ஒரு படம் பார்த்தேன். சிவாஜி சார், சிவாஜி நடிச்ச படம், சிவாஜி நடிச்ச சாவித்திரி அம்மா நடிச்ச மாதிரி பாசமலர்.
பாசமலர்.
அதுல ஒரு பாட்டு கேட்டான். ஐயோ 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 பா,
ஏம்பா நான் மாதிரி பாட்டு தெரியுமா? அது குழந்தைய வச்சுன்னு பாடுவாங்களா தானே?
என்ன பாட்டு? ஆ ஆ ஆ அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான்.
சின்ன கை குழந்தைய வச்சுட்டு அண்ணன் அண்ணன் இந்த பக்கம் பாடுவார், தம்பி தங்க சாவித்திரி சிவாஜியும். நான் மாதிரி பாட்டு தெரியுமா? அது தமிழ்நாடே அசந்து கேட்ட பாட்டு பாது.
என்ன பாட்டு இது? என்ன பாட்டு இது?
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் வளரும் விழி வண்ணமே. நான் மாதிரி பாட்டு தெரியுமா? அது அதுல ஒரு வரி வரும் தெரியுமா?
என்ன வரி?
யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடான்னு சிவாஜி அந்த குழந்தைய வச்சு அப்படி பாடுவார்.
அடா குழந்தைகிட்ட தம் தூண்டு குழந்தை, தம் தூண்டு.
ஆமா
அதுக்கு அப்பன் சித்தப்பன் தெரியுமா, மாமன் மச்சான் தெரியுமா, யானை பூனை தெரியுமா? அதை கையில தூக்கிட்டு இவர் ஒரு பக்கம் பாடுறாரு, அவர் ஒரு பக்கம். எனக்கு இதுல என்ன ஒரு செம்ம காமெடினா, வீட்டுல குழந்தை பிறந்தா குழந்தை தானே அழுவணும்.
ஆமா.
அது குதிச்சு விளையாடுனுக்கும் இது ரெண்டும் அழுதுன்னு இருக்கும். பிறந்த புள்ள தானே அழுவணும். வீட்டுல புள்ள பிறந்தா சந்தோஷமான விஷயம். அந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடணும்?
ம்
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, போடே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் குபுங்குயிலே, தாய் மாமன் சீர் சுமந்து வராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி, சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
மானோத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு ஒளிகாட்டில்
மானூத்து மந்த பொட்ட புள்ள பிறந்ததுன்னு ஒளிகாட்டில் குவுங்குயிலே.
ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சி போகும் முன்னு, எரும பால் குடிச்சா எப்போ வந்து சேரும் முன்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாம, வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாம, பச்சை உடம்பு காரி பார்த்து இருக்க சொல்லுங்க, பிள்ளைக்கு தாய்ப்பால தூக்கி கொடுக்க சொல்லு, மச்சான ஈர துணி போத்தி படுக்க சொல்லு, மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே பாடு பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் குவுங்குயிலே. பாட்டுனா இப்படி இருக்கணும். இன்னைக்கு இவ்வளோ தமிழை கேட்கறதுக்கு இவ்வளோ குழந்தைங்க வந்திருக்காங்க, இவ்வளோ பசங்க வந்து தமிழை கேட்டுட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், குழந்தைங்களுக்கு அறிவுரை சொல்றதை தவிர வேற என்ன பாட்டு நீங்க போட்டிருக்கீங்க? அவன் எவ்வளோ சந்தோஷமா இருக்க வேண்டியவனை பார்த்து எப்ப பார்த்தாலும் எதனாவது ஒருத்தர் யாராவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அவனை எப்பதான் சந்தோஷமா இருக்க விட போறீங்க?
ஏன் இலை
அவன் வாழ்க்கையை எப்படி வாழணும், எவ்வளவு சந்தோஷமா அவன் இருக்கான்னு நாங்க தானே கொடுத்தோம்.
அப்படியா?
தையாரி ஐயாரி ராரி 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 தையாரி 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 ராரி ராரி ராரோ. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டோரோ நரிவோரோ கருவேடங்காட்டோரோ தட்டானா சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. பசி வந்தா குருவி முட்டை கஞ்சிக்கு தேவங்குட்ட பறிப்போமே சோழ கட்ட புழுதிதான் நம்ம சட்ட புழுதிதான் நம்ம சட்ட. அப்படி சந்தோஷமா ஆடி பாடி சந்தோஷமா இருக்கவனை என்னைக்கு தான் நீங்க சந்தோஷமா இருக்க விட போறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. தயவு செஞ்சு சொல்றேன், வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது போயிட்டு எங்கேயாவது ஓடி விளையாடுங்க. இனி எவனுமே வெளியே போய் விளையாடுறதே கிடையாது. வெறும் டிவி வீடியோ கேம்ஸ்லேயே வாழ்க்கை ஓடினுக்குது. ஒரு 2 நாள் அப்படி ஓடி போய் வெளியே விளையாண்டு சில்லறை வாங்கி வந்தால் தான் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும். சில்லறை வாங்கினா தெரியுமா உங்களுக்கு?
சில்லறைனா சில்லறை வாங்குறதுனா
அப்படி கீழே வந்து சிராச்சின்னு வருவாங்கல்ல, சில்லறை வாங்குறது.
அது சில்லறையா? நான் நோட்டா வாங்கினேன் போன வாரம்.
அது சில பேருக்கு நோட்டாக வரும், சில பேருக்கு நோட்டாவே போயிடும்.
ம்.
வாழ்க்கையில எல்லாத்தையுமே ரொம்ப ஜாலியாக எடுத்துட்டு போகணுங்க. நான் கேட்குறேன், அந்த காலத்து கவிஞர்கள் வந்து நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கன்றீங்க. ஏதாவது ஒரு பாட்டாவது நல்லபடியாக கொடுத்துக்கிறீங்களா? ஆனா ஊனானா அழுவ வேண்டியது. யாருக்கு அழுகுறானுங்க, ஏன் அழுகுறானுங்கன்னு அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
ஏண்டா பாட்டு தானடா எழுத சொன்னானுங்க,
இதனாலவே இளைஞர்களுக்கு பிடிக்காமலே போகுது நிறைய வார்த்தை.
எதுவுமே பிடிக்காம போகுது, புரியாம போகுது. நான் கேட்கிறேன், இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படக்கூடிய பல விஷயங்கள் சொல்றீங்க. சமுதாயம் மேம்படுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் காதல். ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு பையன் புதுசா ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சான்னா அவன் ட்ரெஸ் ஒழுங்கா பண்ணுவான், அவன் கரெக்ட் டயத்துக்கு வந்து நிற்பான், அந்த பொண்ணுக்காக படிச்சு வேலைக்கு போவான்.
ஏன்? அடடா.
அவன் முன்னேறினா சொசைட்டி முன்னேறும். இந்த காதல் ஒரு சொசைட்டியவே முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ, இப்படி வரீங்க.
அப்படிப்பட்ட காதலுக்கு எதுனாவது ஒரு பாட்டு நல்லபடியா, எதுனாவது ஒரு பாட்டு போட்டிருக்காங்களா?
காதல், காதலுக்கு அருமையான பாட்டு போட்டிருக்காங்கப்பா.
என்ன பாட்டு போட்டிருக்கீங்க?
இதெல்லாம் நான் கடுப்பாயிடுவேன் நான்.
என்ன பாட்டு
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
என்ன மறுக்கா சொல்லுங்க.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
சரி, அப்ப நீ என்ன பண்ணுவ? யாரோ ஒருத்தன் செலவு வைப்பான், யாரோ ஒருத்தன் லெட்டர் கொடுப்பான், நீ என்னதான் பண்ண போற? லாலிபப் வாங்கி ஓரமா உட்காந்து சாப்பிட்டுருக்க போறியா?
அப்ப இந்த மாதிரி சொல்ற பாருப்பா. இன்னொரு பாட்டு இருக்க, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
என்ன பாட்டு? சரி, ஓகே, ரைட்டு. எப்பதான் அவன் மனுஷியா இருப்பா? அவளுக்கு என்னதான் சொல்ல போற நீ?
சரி விடுப்பா.
அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்ல சீக் பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் சும்மா அப்படியே கெத்தா இருக்கணும், அப்படியே பங்கம் பண்ணும். தூக்கி கொடுத்தோம்ல, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி ஓட்டு வந்த சூப்பர் மேனடி, கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாரு நீ, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடிப்பண்டி உசுர கழட்டி கொடுப்பண்டி, நீ இப்ப சொல்லு 100 பேரை சொல்லிட்டி அடிப்பண்டி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி. இப்படி இயல்பாவும் எங்களுக்கு காதலை சொல்ல தெரியும், இலக்கியமாவும் எங்களுக்கு காதலை சொல்ல தெரியும்.
அப்படியா?
காதலை பத்தி இலக்கியமாவும் நாங்க பாட்டு போடுறோம்.
அப்படியா?
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவளமல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம், ஒளியிலே மல்லிகப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே.
ஆஹா, எவ்வளோ
தவிப்புங்க அது, அது ஒரு அருமையான தவிப்பு. அதை சொல்ற மாதிரி பாட்டு போடனா நீ மாட்டும் உன் இஷ்டத்துக்கு வந்த மாதிரி போட்டு இருக்கிறது.
இதனாலதான் இளைஞர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இளைஞர்களுக்கு புரியவே மாட்டுது, அப்புறம் தானே பிடிக்கிறது. ஏற்கனவே அவனுக்கு எதுவுமே புரியல, லவ்னா என்னன்னே புரியாம தான் அவன் அவன் பண்ணுகிறான். அதையே புரியாம சுத்தி நிற்கும் போது அவன்கிட்ட வந்து நீ என்னமோ இலக்கியத்தை கூட்டாந்து புழிஞ்சி சாறு எடுத்து கொடுத்தா அவனுக்கு என்ன புரியும்? அவன் குத்தமா அது?
கெட்ட வார்த்தையா போகுது அவங்களுக்கு.
அவனுக்கு புரிய மாட்டுது. இது வாழ்க்கையை வந்து அப்படி ஜாலியா எடுத்துட்டு போகணுங்க. அவனுக்கு இப்போ இன்னைக்கு வந்து காலகட்டம் மாறி போச்சு, வாழ்க்கை எவ்வளவு மாறி போச்சு, நாகரிகம் வந்துருச்சு, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் ஆகி போச்சு. நம்ம யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை, பேசிக்கிறது இல்லை, ஃபேஸ்புக் உலகமாகி போச்சு. இதெல்லாம் அவன்கிட்ட போயிட்டு நீ வந்து இலக்கியத்துல சொன்னேன்னா அவனுக்கு ஃபேஸ்புக்கு நீ இலக்கியத்துல சொன்னாலே அவனுக்கு புரியாது.
ம்.
அவனுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். எல்லாமே இருக்குடா, நம்ம ஊர்ல என்னென்ன இருந்தது, நம்ம நாட்டுல என்னென்ன இருந்தது, இன்னைக்கு என்னென்ன இல்லை, நாங்க தானே சொன்னோம். சூரியனோ சந்திரனோ யாரிவனோ சட்டன சொல்லு, சேர பாண்டிய சோரனோ இவனோ சொல்லு சொல்லு சட்டன சொல்லு. சூரியனோ சந்திரனோ யாரிவனோ சட்டன சொல்லு, சூர பாண்டிய சூரன் இவனோ சொல்லு சொல்லு சட்டன சொல்லு.
சந்திரனோ யார் இவனோ சட்டென சொல்லு, சட்டென சொல்லு.
வல்லேலக்கா வல்லேலக்கா சேலத்துக்கா மதுரைக்கா மெட்ராசுக்கா திருச்சிக்கா திருத்தணிக்கா, வல்லேலக்கா வல்லேலக்கா ஒட்டு மொத்த மக்களுக்கும் அண்ணா வந்த தமிழ்நாடு அமெரிக்கா.
வல்லேலுக்கா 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 மக்களுக்கு அண்ணா வந்த தமிழ் அமரி.
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் துருவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மங்கர கரிச காடு செம்மண் அள்ளி தெளிக்கும் ரோடு, சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படு படு படுவென போத்திய புல்வு தொட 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 உடையிற பனி துடி சுட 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 கிட கிட கிட்டு கட கட கடவென அதிர்கிற ரயில் தட தட தடவென கடக்கிற காவு விறு விறு விறுவென மடிக்கிற வெற்றிலை மொறு மொறு முருவென முறுக்கிய மீன் மனதில் இருக்குது மெய் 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 மெய்.
ஆ ஆ ஆ.
ஏ வல்லேலக்கா வல்லேலக்கா ஒட்டு மொத்த மக்களுக்கும் அண்ணா வந்த தமிழ்நாடு அமெரிக்கா.
வல்லேலுக்கா வல்லேலுக்கா சேலத்து மக்களுக்கு அண்ணா வந்த தமிழ்நாடு அமரி.
அதுலயே நாங்க வந்து அறிவுரை எவ்வளவு சொன்னோம். ஏழை கிராமத்து குடிசையில கொஞ்ச காலம் தங்கி பாருங்க, கூரையின் ஓட்டை விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணி பாருங்க, கூவும் செல்போனின் நச்சரிப்பை அணைத்து கொஞ்சம் சில்லு வண்டின் உச்சரிப்பை கேட்போம். வெறுங்காலினில் செருப்பின்றி நடந்து மண்ணோடு பேசிக்கொண்டு போவோம். மழலைகள் ஆவோம். ஆல மரத்துக்கு ஜடைய பின்னித்தா பூக்கள் வைக்கலாமே. ஊரோரம் ஐயனாரிடம் கத்தி வாங்கித்தாம் பென்சில் சீவலாமே.
பல்லேலுக்கா பல்லேலுக்கா சேது மட்ட மக்களுக்கா அண்ணா வந்த தமிழ்நாடு அமரி.
பல்லேலக்கா ஒட்டு மொத்த மக்களுக்கும் அண்ண வந்த தமிழ்நாடு அமெரிக்கா. காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் துதுவிடும் கண்கள் தொலைந்து போகுமா?
அருமையா.
அப்படி இன்னைக்கும் எங்க பிள்ளைங்களை எல்லாத்தையும் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்க தான் வந்து நீங்க எல்லாருமே வந்து அவரும் அண்ணன் வந்து பேசும்போது அவர் வந்து வேற ஏதோ சேனல்ல வேற ஏதோ ப்ரோக்ராம் பார்த்து வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். செலக்டட் சாங்ஸா மட்டும் பாட்டு போய் உட்காந்துக்கிறார். எவ்வளோ நல்ல பாட்டு போட்டுக்கிறோம்.
எவ்வளோ எவ்வளோ பாட்டெல்லாம் இருக்கப்பா.
என்னமோ நாங்க என்னமோ முத்தத்தை பத்தி அப்படி போட்டுருக்கோம் இப்படி போட்டுக்கிறோம்னு. முத்தத்தை பத்தி நீங்க இல்ல, யாருமே சொல்லாத கருத்துக்களை கூட நாங்க சொல்லியிருக்கோங்க.
அப்படியா?
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று. ஆனந்த யாழை மீட்டுகிறாள், அவள் நெஞ்சில் வண்ணம் சூட்டுகிறாள். அன்பெனும் கூடையை நீட்டுகிறாள், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாள். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புள்ளில் நடக்கும் பணியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி இன்று போகவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே இன்னும் வாழ்ந்ததில்லை என்று கூறுதடி. ஆனந்த யாழை வீட்டுகிறார், அவள் நெஞ்சில் வண்ணம் சூட்டுகிறாள். வரிகளையும் தமிழையும் இன்னைக்கும் நாங்க காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
அருமை அருமை.
ஒரு ஒரு இடத்துலயும் அதை நாங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, எப்பயுமே இளைஞர்களை குற்றம் சொல்லவே சொல்லாதீங்க.
ம்.
அவன் அவ்வளோ கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஏன்
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்களுக்கு பிடிக்காத ஒரு கெட்ட வார்த்தை இருக்குது. என்ன தெரியுமா உங்களுக்கு?
இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தையா?
ரொம்ப கேவலமான வார்த்தை சார்,
என்ன இளைஞர்களுக்கு பிடிக்காத கேவலமான வார்த்தையா? அது என்ன
மோசமான வார்த்தை சார்.
மோசமான வார்த்தை?
எந்த ஊருக்கு போனாலும் கேட்கறானுங்க, யாரு பார்த்தாலும் கேட்கறானுங்க.
அதுதான் இளைஞர்களுக்கு பிடிக்காத கெட்ட வார்த்தை தெரியலையே.
உங்களுக்கு தெரியாது, நம்ம பிள்ளைங்களுக்குலாம் தெரியுமே. ரொம்ப கேவலமான வார்த்தை.
என்ன வார்த்தை?
தம்பி என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்ணா உனக்கு என்னடா, நான் என்ன பண்றேன்னு சொன்னா நீ அப்படியே வந்து செங்குத்தா நிறுத்தி வச்சிட போறியா? இன்னொரு டைலாக் சொல்லுவாங்க, உன் கூட சுத்தினதெல்லாம் உருப்பிட்டுருச்சு, நீ எப்பதான் உருப்பிட போறியோ. நாங்க என்னைக்காச்சும் திருப்பி கேட்டுக்கிறோமா, உன் கூட சுத்தினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போறேன்னு?
ரொம்ப நொந்து போயிருக்கார் பாவம்.
நாகரிகத்தோட வாழ்றவங்க நாங்க தான் என்னைக்குமே. நாங்க வந்து பசங்க எல்லாம் ரொம்ப தெளிவாக தான் இருக்கானுங்க. அவங்கள போட்டு இருக்கிறதுலே குழப்பி அவனை ஒரு மாதிரி சுத்தி விட்டுறானுவ. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
இந்த பாரு, இந்த உலகம் வந்து மோசமான உலகம்பா.
ஆமா,
பனைமரத்தங்கீழ உட்காந்து பாலை குடிச்சாலும் இந்த உலகம் கல்லுன்னு தான் சொல்லும்.
இந்த மாதிரி பழமொழி பேசுறவங்களை என்னைக்குமே நம்பாதீங்க.
வேற என்ன பழமொழி சொன்னாங்க?
என்ன பழமொழி சொன்னீங்க? மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும்
பனைமரத்தங்கீழ உட்காந்து பாலை குடிச்சாலும் இந்த உலகம் கல்லுன்னு தான் சொல்லும்.
காய்ச்சின பாலை வீட்டில் உட்காந்து குடிங்க. இவர் பால் காய்ச்சி டம்ளர்ல ஊற்றி எடுத்துன்னு போய் எங்கேயோ ஒன்று குடிப்பாராம். யாரோ ஒருத்தன் வந்து சொல்லான்னா இவங்க உடனே ஒரு தூக்கு பிடிச்சி எடுத்துட்டு வரான். எதுக்கு சம்பந்தமே இல்லாம?
இந்த பாருப்பா, ஆறு புறா தண்ணி ஒன்னாலும் நாய் நக்கி நக்கி தான் குடிக்கும்.
அது முகம் அப்படியா, அது வாயோட அமைப்பே அப்படித்தான். அது என்ன டம்ளர்ல மொண்டு சாப்போட்டா குடிக்க போகுது? இதை கேட்கறதுக்கு கொஞ்சமாவது யோசிக்க வேணாம்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
உன்னை யாரு கற்பூரத்தை கொண்டு போய் கழுதுகிட்ட காட்ட சொன்னது? எனக்கு 3 கேள்வி. கேள்வி நம்பர் 1, உன்னை யாரு கழுதைகிட்ட கற்பூரத்தை காட்டணும்?
சரி,
கேள்வி 2, கழுதை எப்போ உருவாச்சு, கற்பூரம் எப்போ உருவாச்சு? இது ஒரு கெமிக்கல், அதை ஏன் நீங்க அங்க காட்டுற? மூணாவது கேள்வி, கழுதைக்கு வாசனை தெரியும் தெரியாதுன்றது உனக்கு எப்படி தெரியும்?
நான் விலகிடுறேன்பா, அந்த போட்டியில நான் விலகிடுறேன்பா.
இதுதான் சொல்றேன். இந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்ட்ல ஏத்திங்க. உன் மனசுல ஒரு விஷயம் சரின்னு படுது, இந்த விஷயத்த நான் பண்ணா பயப்படாம யாரு கேட்டாலும் நான் தான் பண்ணுவேன்னு உன்னால ஒரு விஷயம் சொல்ல முடியும்னா அந்த விஷயத்த பண்ணு, இல்லைன்னா பண்ணாது. அது எதுவா இருந்தாலும் சரி. உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நான் யாருமே கிடையாது. நீங்க படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்க படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லலாம். அது உன் கையில் தான் இருக்கு, உன் வாழ்க்கை உன் கையில. அதையும் நாங்க பாட்டுல கொடுத்தோம்ல, உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு அத உசுப்பிட வழிபாரு, சுபவேளை நாளை மாலை சூடிடு. அட எவனுக்கு என்ன பலம் எவனுக்கு என்ன குணம் கண்டதில்லை ஒருவருமே, ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்பிடிக்கும் அதுவரை பொறு மனமே. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. எம் பேரு படையப்பா, கிளஞ்சிங்க படையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் கிளஞ்சிங்க படையப்பா.
படையப்பா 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 படையப்பா.
நெஞ்சில்லாறு படையப்பா, பின்னால் 100 படையப்பா, யுத்தம் என்று வருகையில் 10 வீரர் படையப்பா.
படையப்பா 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 படையப்பா.
பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா, என்று நல்ல தம்பி நானப்பா, நன்றியுள்ள ஆளப்பா, தாளாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா.
ஆஹா, இவ்வளவு நல்ல பாட்டெல்லாம் இருக்கப்பா, அப்படி சொல்லிட்டீங்களாப்பா.
தமிழ் எங்க கூட இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே எங்களோட பாடல்கள் எல்லாமே நல்ல பாட்டாக தான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஒரு விஷயம் சிம்பிளா ஒரே ஒரு ரெண்டு விஷயம் சொல்லி நான் முடிச்சிடுவோம், ஓகேவா? ரொம்ப நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதோ டென்ஷன் ஆகிக்கிறதோ நமக்கு தேவையே இல்லை. இவங்க எவ்வளோ வந்து கருத்துக்கள்லாம் சொல்லலாம். நான் ஒரு சின்னதாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம், ஓகேவா?
சரி.
தோசை சாப்பிடுவீங்களா? தோசை தோசை ஆ
தோசையா? தோசை டெய்லி சாப்பிட்றோமாப்பா.
சாப்பிடுவீங்களா? நல்லா சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
தோசை டெய்லி சாப்பிட்றோமே.
தோசைக்கு ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு?
தோசைக்கு
ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு?
தோசை ரொம்ப நாளா தோசை, அதனால தோசை.
அது ஏங்க பேர் வந்துச்சு?
தோசைக்கு ஏன் தோசை?
உங்க பேர் என்ன?
என் பேரு காங்கேயன்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
காங்கேயன்னா முருகர்.
அர்த்தம் இருக்குல்ல. தோசை ஏன் தோசைன்னு பேர் வந்துச்சு? பெயர் காரணம் கூறுக.
அது தோசை
தெரியல, நான் சொல்றேன்.
தெரியல.
தோசை ஊத்தும் போது என்ன சத்தம் வருது?
சைன் சத்தம் வருது,
அத்தை திரி போடும்போது என்ன சத்தம் வருது?
சைன் சத்தம் வருது.
எத்தனை தடவை சைன் வருது?
ரெண்டு தடவை தோ.
ரெண்டு ஹிந்தியில் என்ன? ரெண்டு தடவை சொய் சொயின்னு சத்தம் வந்தா அது பேரு தோசை.
ஓ, ரெண்டு தடவை சைன் சைன் சத்தம் வருது, தோசை. அதனால தான் தோசையா? ஓ, நார்த்ல இருந்து வந்த பேரா அது? சரி, இப்ப மாட்டினார் இவர். தோசைக்கு சொன்னார்ல, புடிச்சம் பாரு. இட்லிக்கு எப்படி பேர் வந்து சொல்லலாம்? இட்லி
கல்ல ஊத்துனா தோசை. மாவை தூக்கி ஒரு தட்டுல ஊத்துனான், தட்டை தூக்கி ஒரு இடுக்குல வச்சான், இடுக்க தூக்கி அடுப்புல வச்சான், மாவு இடுக்குல மாட்டிக்கிச்சு. இடுக்குலின்னு வச்சா நல்லா இருக்காதுன்னு காண்டி இட்லின்னு வச்சாப்ல.
இடுக்லின்னு வச்சா நல்லா இருக்காது, அதனால இட்லி.
இட்லி.
இன்னும் டஃபா கேட்டா மாட்டுவார். செமையா மாட்டினார். இப்போ செமையா மாட்டினார். ஊத்தப்பம் எப்படி பேர் வந்து சொல்லலாம்? இப்ப சொல்லலாம்.
ஒரு அக்கா தனிக்கும் தோசையா போட்டு கொடுத்துருந்தது. நம்மால் கடுப்புல தோசைகளை தூக்கி செவுத்துல அடிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பழைய சட்டியை தூக்கி வச்சு இதுல ஊத்தம் பாப்போம், இதுல ஊத்தம் பாப்போம்னா அந்த ஊத்தம் பாப்போம் ஊத்தம் பாப்போம் மருவி ஊத்தாப்பம் ஆயிடுச்சு.
ஊத்தாம்பாப்பம் மருவி
இதுல ஊத்தம் பாப்போம், இதுல ஊத்தாம் பாப்போம்னா ஊத்தாம் பாப்போம் ஊத்தாம் பாப்போம் ஊத்தாப்போம்.
பூரி.
எண்ணெயில போட்டோம்னா பூரிப்பா வந்தா அது பேர் பூரி, அதுவே சப்புன்னு போனா சப்பாத்தி.
நீ நல்ல தின்னு கட்ட குடும்பத்திலிருந்து வந்திருக்கப்பா, நல்லா தெரியுதுப்பா.
ஏன் தெரியுமா சொன்ன?
ஆ
மாவு ஒண்ணுதான், அதுல பல வெரைட்டி இருக்குது. மனுஷாளுக்கு சாவு ஒண்ணுதான், அதுக்குள்ள பல வெரைட்டி வேணும்.
ஆ ஆ
ஓகேவா? என்னமோ அம்மாவை இவங்க மட்டும் தான் குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்க மாதிரியும், உலகத்திலேயே அவங்களுக்கு மட்டும் தான் அம்மா இருக்கிற மாதிரியும், அவன் அந்த அம்மா பாட்டு நாங்கள் தான் அம்மாவுக்கு இப்படி பாட்டு கொடுத்தோம், அம்மாவுக்கு அப்படி பாட்டு கொடுத்தோம்.
ஆ
ஏன் எங்கள் அம்மாவுக்குலாம் நாங்கள் பாட்டு கொடுத்ததே இல்லையா?
அதானே.
நாங்களாம் பாட்டு பாடுறதே இல்லையா? எவ்வளோ ஒரு அழகான வரிகளோட நாங்கள் தமிழை கலந்து கொடுத்தோம். வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர்கண் எந்த மேலே பட்டா உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
அருமாப்பா அருமாப்பா, நன்றி.
எங்க கிட்ட எல்லாத்துக்கும் பாட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து 4ஆம் ஆண்டு முத்தமிழ் விழா.
ம்.
இந்த தமிழ் குழந்தைய எவ்வளவு பெருமையா நாங்க பாடிருக்கோம் தெரியுமா? ஊரு கண்ணு உறவு கண்ணு ஒன்ன முச்சு பாக்கும் நின்னு, சின்ன மகராசவாரா மீச முறுக்கு, எங்க மண்ணு தங்க மண்ணு உன்ன வைக்கும் சிங்க மண்ணு. ஆள போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அவன் நீதிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தின் பேர் போரிச்சான், நெஞ்ச அள்ளி காத்து நம்ம தேன் தமிழ் கொடுத்தான். மின்னும் உலகத்தில தங்க தமிழம் போல பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏறி சிரி ஆகாயமானி அன்பா வந்தா வழி கொடுப்போம், வாராயோ வாராணி பம்பா வந்தா சுளுக்கெடுப்போம். தமிழண்ணா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காற்றோட கலந்தாலும் அதுதான் அடையாளம்.
எங்களுக்கு அன்பா வந்தா வரவேற்கவும் தெரியும், ஆணவமா வந்தா சுளுக்கெடுக்கவும் தெரியும். என்னதான் நாங்கெல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சாலும் இங்கிலீஷ் பேசினாலும் நாங்கெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன்டான்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுடைய பேச்சு எதுவும் எங்களுக்கு தேவையில்ல, நீங்க பாடின பாட்டு எங்களுக்கு தேவையில்ல, நீங்க கொடுக்குற அட்வைஸ் எங்களுக்கு தேவையில்ல. ஏன்னா எங்களுக்கு வெற்றி தோல்வியை பத்தி பயமே கிடையாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நாங்க மீசையை முறுப்போம், நேர்ந்து நடப்போம். எதை பத்தியும் கவலைப்படாத ராஜா, உன் வாழ்க்கை உன் கையில அடிச்சு தூள் பண்ணு. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாப்பா, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, உங்களுக்கு தகுந்த ஆள் ஒருத்தர் இருக்காருன்னு. சரியா?